கடும் மழை காரணமாக 6 மாநிலங்களில் பல்லாயிரம் மக்கள் வெளியேற்றம். மலேசியாவின் 6 மாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக 37,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட Johor, Kelantan, Terengganu, Kedah, Perlis, Perak ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த மக்களுக்காக அந்த மாநிலங்கள் அனைத்திலும் 322 தற்காலிக தங்குமிடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது இன்று தெரிவித்தார். 6 மாநிலங்களில் தாய்லாந்து எல்லையில் உள்ள கிளாந்தான் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த மாநிலத்தில் 9,223 குடும்பங்களைச் சேர்ந்த 30,582 பேர் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றார் அவர். பலத்த வெள்ளப்பெருக்கு காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்களை வேறு இடங்களுக்கு மாற்றுவதும், நிலைமை சீரடைந்த பின்னர் மீண்டும் பழைய இடத்தில் அவர்களை குடியமர்த்துவதும் வழக்கமாக நடைபெறுபவை. இந்நிலையில் கிளாந்தான், பகாங் மற்றும் திரங்கானு மாநிலங்களில் தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என்று, அது ஆபத்தான அளவுக்கு அதிகரிக்கக்கூடும் என்றும் புதன்கிழமை மலேசிய வானிலை ஆய்வகம் எச்சரித்துள்ளது. அந்த அறிவிப்பை தொடர்ந்து அம்மூன்று மாநிலங்களுக்கும் ஆபத்தின் அளவை குறிப்பதற்கான சிவப்பு எச்சரிக்கையை அது வெளியிட்டது. இந்த மழை நாளை வெள்ளிக்கிழமை, அதாவது நவம்பர் 29 வரை தொடரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஆய்வகம் கூறியது. இதற்கிடையே மழைக்காலம் முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்படுவோரின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு மத்திய, மாநில அமைப்புகளை தேசிய பேரிடர் நிர்வாகத்தை கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.